ரிஷப ராசியில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 இந்த பாதங்கள் கொண்ட நபர்களுக்கு 1/5/2024 முதல் 29/5/2024 வரை சந்திரனுடைய காலமாக வருவதால் அவை 11ஆம் இடத்தில் நின்று கொண்டிருப்பதால் அவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றிகள் கிடைக்கும். சகாயங்கள், அதாவது உதவிகள் வெகு விரைவில் யாரும் பெண்கள் மூலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் அடையாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். மனக்குழப்பங்கள் எவருக்கும் இல்லாமல் இருக்கும். எந்ததை தொட்டாலும் அவர்களுக்கு காரிய சித்தி அடையும். நினைத்த போதே அந்த காரியத்தை ஜெயம் பெற வைப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 30/5/2024 முதல் 20/6/2024 வரை ராகுவின் காலமாக இருப்பதால் இதில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய திடீர் லாட்டரி சீட்டு யோகம், அதேமாதிரி திடீர் வரவுகள், பண வரவுகள், எதிர்பாராத பண வரவுகள், ஏற்கனவே கொடுக்கல் வாங்கலில் உள்ளவர்களுக்கு வராத பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போன்று சொத்து சேர்க்கை ஏற்படும். பூமி யோகம் உண்டு. தாய் தந்தை மாமன் மைத்துனருடைய சொத்துக்கள் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பாட்டன் பாட்டி சொத்துக்களும் இதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து சேர்க்கைக்கு உகந்த காலமாக இந்த ராகுவின் காலம் உள்ளது. இதே போன்று 21/6/2024 முதல் 10/7/2024 வரை சூரியனுடைய காலமாக இருப்பதால் இவை 4க்குரிய கிரக லாபஸ்தானத்தில் இருப்பதால் இதில் வண்டி, வாகனம், ஆடு, மாடு, பொருள்கள் அனைத்து அசையும் பொருள்கள் அனைத்தும் யோகமாகும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அசையா சொத்துக்களை விட அசையும் சொத்துக்களுக்கு இதில் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் நீர் சம்பந்தப்பட்டதில் விளையக்கூடிய அனைத்து பொருள்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது உணவு தானியங்கள் அனைத்தும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பால் வியாபாரம் செய்பவர்களுக்கு அதைவிட நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாகும். இந்த காலகட்டங்கள் ரொம்ப வெகு சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் 11/7/2024 முதல் 8/8/2024 வரை செவ்வாயின் காலமாக உள்ளதால் இது வேலையில் தடுமாற்றம், மாமன் வழியில் ஆபத்துக்கள், அதாவது துர்மரணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விபத்துக்களினாலோ அல்லது மருந்து இது போன்ற வகைகளில் ஆபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
அந்த காலகட்டத்தில் முருகன் கோயில் வழிபாடு செய்து கொண்டால் இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. 9/8/2024 முதல் 6/10/2024 வரை குருவின் காலமாக வருவதால் 8, 11க்கு உள்ள உரிய கிரகம் 12ஆம் இடத்தில் நிற்பதால் அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் அவர்களுக்கு உள்ள அனைத்து தகுதிகளும் உயர்ந்து அதிகார பதவிகள் கிடைக்கலாம். ஆனால் சம்பள உயர்வுகள் ஏற்படாமல் இருக்க வாய்ப்புகள் உண்டு. இதனால் சிறு குழந்தைகளுக்கு வயிறு சார்ந்த பிராபலங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. வயிற்று சம்பந்தப்பட்ட செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். இதனால் இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் குறிப்பிட்ட வயதை தாண்டியவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப மன நோய் உள்ளவர்களுக்கு மனதளவில் பாதிப்பானது இன்னும் அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சரியான முறையில் மருத்துவம் பார்த்து கொள்வது வெகு சிறப்பாகும். இந்த காலகட்டத்தில் குருவானது செவ்வாயின் வீட்டில் இருப்பதால் சுப்பிரமணியனுடைய வழிபாட்டை வியாழக்கிழமை தினத்தில் செய்து கொண்டால் முருகனுடைய வழிபாட்டால் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 7/10/2024 முதல் 27/10/2024 வரை கேதுவின் காலமாக இருப்பதால் இதில் குழந்தைகளுக்கு ஆபத்துகள் ஏற்படும். அதில் எடுத்துக்கிட்டால் பெண் குழந்தைகளுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அதனால் புத்திர சோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் தாய் தங்கை உடல் நலங்களுக்கு குழந்தைகளுக்கு முடியாமல் வந்தால் உடனடியாக வைத்தியம் பார்த்து கொண்டால் அவர்களுடைய குழந்தைக்கு ஆபத்துக்கள் வராது. வைரஸ்னால் தாக்கங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டமாகும். இந்த வைரஸ் தாக்கத்தினால் கடுமையான நோய் நொடிகள் ஏற்பட்டு அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தான நிலை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எந்த வகையிலையும் கவனமாக இருப்பதே சிறந்த காலமாகும். அதே போன்று 28/10/2024 முதல் 23/12/2004 வரை புதன் காலமும், 24/12/2024 முதல் 3/3/2025 வரை சுக்கிரனுடைய காலமும் உள்ளதால் இக்காலகட்டத்தில் அவர்களுக்கு லாபத்தில் இருப்பதால் நீசபங்க ராஜயோகம் என்ற அடிப்படையில் திடீர் ராஜயோகங்கள் கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகள் கிடைக்கும். உறவினர்களின் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களினால் வெகு அதிகமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களின் உதவி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பூமி யோகங்கள் உண்டு. திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று படிப்பில் உள்ளவர்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் பெரிய போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இக்காலகட்டம் எதை தொட்டாலும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும்.
4/3/2025 முதல் 9/4/2025 வரை சனியின் காலமாக உள்ளதால் 10ஆம் இடத்தில் இந்த கிரகம் இருப்பதனால் இதனால் இவர்களுக்கு இடமாற்றம், வேலை வாய்ப்பில் இடமாற்றங்கள் ஏற்படும். அதே போன்று சஸ்பெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடைநீக்கம் என்று கொண்டு சொல்லக்கூடிய அது சஸ்பெண்ட் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலைகளில் கவனமாக தெளிவாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். இதற்கு தனக்கு கீழ் வேலை பார்ப்பவர்களை கொஞ்சம் மரியாதையுடன் நடத்தினால் அவர்களுக்கு எந்த விதமான இடையூறுகளோ பாதிப்புகளோ வராமல் அவர்களுக்கு ஜெயமடையும். அதனால் இவர்களுக்கு அதிகபட்சமான சுபிட்சமான பலன்கள் கிடைக்கும் என்பதனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும்.